நாராயணா நாராயணா என்று வீணகானம் கேட்டது.
ஆமா.
நாராயணனா இல்ல அவன் வீடு பூந்து ஆறாயிரானா விட போவது கிடையாது.
ஏய். ஆமா.
முதல் கோட்டைக்குள் வந்திருக்கிறோம்.
ஏய்.
இந்த கோட்டையின் கதவை திறந்த பிறகுதான் நமது கருங்கடலுக்கு செல்ல முடியும்.
ஏய். ஆமாங்க.
எவனா இருந்தாலும் இந்த வழியை தான் வரணும். எவன் நாராயணன் நாமம் போட்டுக்கணும் வரானோ ஒரே வெட்டு வெட்டு கேஸ் வந்து அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய். வெட்டு.
மகள் விளக்கை
நீ வா.
அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தாயதில் ஆசையொன்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மன உருகிடவே பாடி நின்றேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
டேய் அபஸ்து, டேய் டேய் அபஸ்து, எழுந்துடா.
ஏய், யார் யாவா? அடிங்கம்மா பிளாஸ்டிக். ஏய், நேரம் கட்டுற நேரத்துல எதுக்கு ஏய்? கம்முன்னு படுறே படு. பெரிய பையன் மூச்சுங்கிறது படு, அப்புறமா பார்க்கலாம்.
ஓ, இவளுக்கு வீட்டு ஞாபகம் பழுகுது.
ஏய் ஏய் மினிமா
டேய் யாரண்டவ? டேய் பையா, டேய்
அடங்கோத்த அடங்கோத்த, யார் அவன் ஒயின் ஷாப் மூடி எம்மா நேரம் ஆகுது? இந்நேரத்துக்கு வந்து சரக்கு வேணும் நினைப்பீங்களா? டேய், எவனா இருந்தாலும் நாளைக்கு காலைல வாங்கடா.
ஏய், இவன் குடிக்காரன் பழுகுது. டேய் டேய் அபஸ்து, யாரவ? டேய் எழுந்துடா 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 எழுந்துடா.
ஏய் மரியாதையா நீ ஒன்றே படுறான்னு சொன்னா இல்லையா? என்னடா? ஏய், ஏன்டா என்ன அடிச்ச?
டேய், என்ன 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 ஆச்சா?
நீ வைக்கல, அப்ப நான் திருப்பி வச்சனா தாங்க மாட்டேன். போ பார், நீ என்ன அடிக்கல, நான் உன்னை அடிக்கல.
அடங்கோத்த. ஏய், அப்ப யார்
பூதம் எதனா மேய்ச்சி இருக்குமா என்னன்னு ஒன்னும் தெரியலையே.
என்ன
ஹரிபாம் நமோ நாராயண நாராயண நாராயண.
வாடா வா, நாராயணமா உங்க அம்மால பேராயிரமா? ஏய், கத்தா மர புகழே ஏண்டா
செந்தாமரை குகானே ஏண்டா தேவடியார் மகனே.
கத்தா மர புகழே காப்பவனே ஆடா கட்டா மரக்குகனே கட்டா மரக்குகனே
பெட்டாமரை கூதனே தேவர் அடியார் மகனே.
அடாங்க அம்மா தேவடியா புள்ளிய
அட பாவி. டேய், முற்றும் துளித்த முனிவர் நானு. முற்றும் துளித்த முனிவர்.
உம்மா நீங்களாம் முட்டை துண்ண வச்சுத்தானே ஒரு முட்டை ஆறே காலத்துல பாபாரு
அட பாவி.
முட்டை தோன்ற முடியாது.
டேய், நான் முட்டை சொல்ற முனிவர் இல்ல.
ஏய் மூடு வாயே, மூட்ட மூடு. போய் லவடி கபா. நெத்தியில திருநாம பட்டை, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, உன் கரத்துல ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
பட்டை கொட்டை கட்டை
ஏய் அபஸ்து.
நான் அபுஸ்து இந்த உக்காந்துக்கிற தம்பி +2 உனக்கு வரப்போது உம்மா 8.
ஏய், நான் யாருன்னு தெரியவில்லை. நான் தான் நாரத மகா முனிவர். நாரதா நாரதா இல்லடா,
இத காலத்துக்கு என்ன மெரிச்சாந்துக்கிற நார்த்து நார்த்து.
நான் யாருன்னு தெரியவில்லையா?
நாரத மகாமுனி வரா.
நாரதர் மகா முனிவர்.
நீங்களா?
ஆமா.
ஆதார் கார்டு கொடு, லைசன்ஸ் கொடு.
ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டு கூட.
சரி போகட்டும்.
என்னடா?
ஏறி வேலை அட்டை வச்சுக்கிறா.
டேய், நான் யாரு தெரிந்தடா? பிரம்மதேவன் முதல்வன். என் பெயர் தான் நாரதன். தெரிகின்றதா?
பெருமனா
பிரம்மதேவன்
ஒப்பா பிரம்மதேவன், ஒப்பா பேரு பிரம்மதேவன்.
என்னுடைய தந்தை. என்னுடைய தாய் பேர் வந்து சரஸ்வதி.
அது சொரசெடியா?
அடச்சி
உம்மா பிஞ்சு விட்டாங்க செடி நானே பிஞ்சு விட்டு.
ஏய் சரஸ்வதி.
சரி உங்க அம்மா நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாளா இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாளா? உம்மா என்ன வேலை?
எங்க அம்மா. டேய், அது மட்டும் கிடையாது. என்னுடைய தந்தையானவர் உன்னை படைத்தார், என்னை படைப்பார், இந்த பாமர் மக்கள் அனைவருமே படைத்தவர் என்னுடைய தந்தை.
ஒப்பாவா?
ஆமா, படைக்க கத்தார்
இந்த கூத்து பாக்குறாங்களா இந்த ஜனத்தெல்லாம் படிச்சது
என்னுடைய தந்தை.
ஒப்பாவா படிச்சாரு?
ஆமா,
பையன் நல்லா நெட்டி முட்டி பாத்துக்கிறான். நம்ம பெட்டிக்காரர் மட்டும்
அவன் இருவருமே படைத்தது என்னுடைய தந்தை.
நம்ம டிரைவர் சப்பூரா
அவரு படைத்தது என்னுடைய தந்தை.
அப்ப என்ன படித்தது?
ஏய், உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
என்ன படித்தது யாரு?
என்னுடைய தந்தை.
அப்ப எங்க அப்பா என்ன பண்ணிருந்தாரு?
எது மூக்கு தென்னை மேல கை தீச்சு.
ஆமா, இங்க வாங்க. ஆமா, என்னோட தாய்
உங்க அப்பா எங்களை, உங்க அப்பா அவ்வளோ பெரிய வேலைக்காரு. உங்க அப்பா எங்களை படைக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன எதிர் வீட்டு தென்னை மேல என்ன வெங்காயமா உடிச்சிருந்து இருப்பாரு.
அங்கதான் போய் கேட்கணும்.
இல்லடா பூண்டு உரிச்சிருந்தாரா?
ஏண்டா?
என்ன எப்படி படிச்சாரு?
ஆமா, ஏண்டா என்னுடைய தந்தை யார்? பிரம்மகர்த்தான். அவர் படைத்ததால் தானே இப்ப எல்லாம் நம்ம இருக்கோம், நாட்டு மக்கள் அனைவருமே.
ஓஹோ, பிரம்மன் எழுதிய எழுத்து அதை யாரால மாற்ற முடியாது.
ஆமா, மாற்ற முடியாது.
அப்ப உங்க அப்பாவது பாதி வேலை, எங்க அப்பாவது பாதி வேலை.
ஏய் என்ன வேலை?
அப்ப என்ன நான் கிராஸ்ன்ற. சரிங்க வாங்க. உங்க அம்மா என்ன, உங்க அம்மாவுக்கு என்ன வேலை?
என்னுடைய தந்தை,
எங்கன்னா பாத்ரூம் கழுவுறாங்களா?
ஏய்
கம்பெனில எதனா பேருக்கு எங்க இருக்கிறாங்க?
என்னுடைய தாயானவள் உன்னுடைய நாவில் கொண்டிருக்கின்றார். என்னடா
உங்க அம்மா நாக்கில உக்காந்துங்கிறாள, ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் வாயில போயிருந்தானா
பாவி? ஏய், இங்க வாடா, இங்க இங்க வா, இங்க.
என்ன?
தவறா நினைக்க கூடாது.
ஏய் ஏய்
என்னுடைய தாயானவள் நாவில் குடி கொண்டிருக்கின்றார். அதனால் நம்ம பேசுவது அனைத்துமே தவறாக பேசக்கூடாது.
நாங்கள் பாடுவதற்கும் பேசுவதற்கும் உங்கள் தாய் கலைவாணிதான்.
அனைத்துமே என்னுடைய தாய் தான். ஆமா,
உண்மையா?
உண்மையாக.
1 2 சப்தம் ஆ இ அகர முதல எழுத்தெல்லாம் அது எனக்கு.
எப்படிதான் பாடுவது?
நாங்க எத்தனை வாட்டிடா சரஸ்வதி சபதத்தை பார்த்திருப்பாடு. பேசுவது ஆணம், ஒளி, சப்தம், ஆ, கலைதேவி, ஆ.
ஏய், என்னுடைய கோபத்துக்கு நீ ஆளாமனு வச்சுக்க, மவனை உனக்கு பூமியா பறிச்சிடுவேன். போ, சாபத்தை கொடுத்துருவேன் உனக்கு.
நல்லா விட்டுக்கப்பா. ஒத்த ஊரை போட்டு போக சூத்த அர்த்தம் பாரு.
நீதான் பாரு, என்னுடைய கோபத்துக்கு நீ ஆளா போகின்ற. இப்போ பாரு, பார்க்கலாமே.
அடிக்கிறாடு கோமணம் வந்துட்டு பாப்பா.
ஓம் சக்தி. பேசவே கூடாது, பூமியா பறிச்சிடுவேன். பேசுற போய்
நான் வாய் பேசுவாய். டேய் பழனி பேசுனாதான் துட்டு தருவாங்கடா.
அவனுக்கு வேலை வேலை.
பேசுறா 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 பேசுறா. டேய் இதுப்பா.
என்ன
ஏய் ஏய் சாமி காலில் விழுந்து கும்பிடுறான்.
கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு?
எப்படி?
ஐயோ எப்பா, பையன் எங்க போய் கத்தானா தெரியல. இதுக்கப்புறம் ஐயா
உன்னுடைய மகன் எஜமான் பார்க்க வேண்டும்.
அவளை சந்திங்கள்.
ஏன் உனக்கு வேணுமா?
ஐயா, அவன் தாங்க ரத்த ஓட்டத்துல ஆடிங்களாம்.
அப்பா நீ போய் என் கிட்ட.
அவனை பொட்ட நாயா பட்டு.
டேய், ஆம்பளை நாயா கூட பச்சுடு, பொட்டை நாயா மட்டும் படுக்காத.
ஏன்பா
ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் எவன் வாங்குறது?
அடிக்கிற சரியா தெரியும்.
ஆமா, உன்னுடைய எஜமானை பார்க்க வேண்டும். கடல் கண்டா சூழலை
கடல் கண்டா சூரனை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
கருங்கடலுக்கு வந்திருக்கிறீர்கள் ஐயா.
ஆமா,
உங்க பேரு எங்க வாயில வர மாட்டேங்குது. அடையாளமா எதனா ஒரு பொருள் கொடு.
அடையாளமாக
எடுத்த போய் அந்த செவடியா பையன் கிட்ட.
இதான் என் தண்டு,
என்ன தண்டு?
யோக தண்டு.
என்ன உன் தண்டு இவ்வளவு வளைவா இருக்குது? எனக்கு தெரியும். ஊரு உள்ள ஏன் இவ்வளவு லேட்டா ஆகுதுன்னு போன் பண்ணிக்க.
போட்டு போட்டு போட்டு.
வணக்கம் வணக்கம் ஐயா. எந்த கடை ஒண்ணுமா தெரியாத இருக்குது. 10 மணிக்கு சாத்திட்டாங்களா கடையை? சரிங்க, அடையாளமா எடுத்து போய் காட்டுறேன். சென்று வாங்க.
புறப்படு.
வாரும் வாரும்.